ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உங்களுக்கு என்ன காட்ட போகிறேன்னா, நான் மீஷோலேருந்து என்ன ஆர்டர் பண்ணேன் அப்படின்னா ஷால் தான். ஷால் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். இதுலேயும் ஒரு நெட்டட் டைப் ஷால் தான் போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் இருந்தது. ஒரு ஆஃபரில் one fifty rupee one fifty ருபிக்கு இந்த ஷால் நான் ஆர்டர் பண்ணேன் மீஷோவில். ஒரு ஃபோர் ஒரு ஃபோர் செட் ஆஃப் ஒரு ஃபோர் செட் ஆஃப் ஷால், அதாவது ஒரு நாலு துப்பட்டா சேர்ந்த மாதிரி ஆஃபரில் வந்தது. அதை தான் நான் இப்போ ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். உங்களுக்கும் காட்டுறேன் பாருங்கள் என்னென்ன கலர் இருக்குன்ட்டு. எனக்குமே ரொம்ப எக்ஸைட்டடாக தான் இருந்தது, என்ன கலர்ஸ் வரும், எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னு ரொம்ப எக்ஸைட்டடாக தான் காத்துட்ருந்தேன். சரி வாங்க என்னென்னு போய் பார்க்கலாம், எந்தெந்த கலர் இருக்குன்னு. இருங்க ஓப்பன் பண்ணி காட்டலாம். பார்த்தீங்களா, four colours, sandal, grey, blue, green, four colours இருக்குது. ஃபோருமே பார்க்கறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக தான் இருந்தது கலரு. கண்டிப்பாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் போட்டு போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். நெட்டட் ஷாலாக தான் இருக்கும். ரொம்ப சாஃப்டாக தான் இருந்தது கிளாத்ஸு. நல்லா இருந்துச்சு. எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லா தான் இருந்தது. கொஞ்சம் ஓரத்தில் மட்டும் ஸ்டிச்சிங் இல்லாமல் இருந்தது. ஸ்டிச்சிங் போட்டிருந்தா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. பாருங்கள், இது உங்களுக்கு காட்டுற இந்த க்ரீன் கலர் ஷால் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்படி தான் இருக்கும் இந்த மாடல். இந்த ஒரு மாடல் இது மட்டும் இல்லை, இந்த ஃபோரு ஷாலுமே ஃபோர் துப்பட்டாவுமே இதே மாதிரி மாடலில் தான் இருக்குது. சேம் சாண்டல் ரொம்பவே அழகாக இருந்தது. சாண்டலும் க்ரீனும் சூப்பராக இருந்தது. எனக்கு அந்த ரெண்டு கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது. காலேஜ் போகிற பசங்களாக இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கும் பிடிக்கும். ரொம்ப நாளாக நானும் மீஷோவில் போட்டு வாங்கி பார்க்கணுன்னு ஆசை, ஆனால் வாங்க முடியல. இப்போ தான் ஆஃபரில் கம்மியாக இருந்ததுனால இந்த ஆர்டரில் நான் வாங்கினேன். இப்போ தான் டைமும் கிடச்சது அதை வாங்குறதுக்கு. வாங்கி டெலிவரி பார்த்திங்கன்னா குயிக்காக நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. ஒரு ஒன் வீக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு டூ டேஸ் பிஃபோர்லேயே நம்மளுக்கு கிடச்சிச்சு. பாருங்கள், உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி காட்டுறேன். கலர்ஸ் பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கும் வேணும்னா இந்த மாதிரி காம்போ ஷாலாக காம்போ ஷாலாக போடும்போது நீங்களும் என்ன பண்ணிக்க ஆர்டர் பண்ணிக்கோங்க.